ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜே. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே சுந்தருமே வந்த இடத்துல சும்மா இருக்காம அவருமே வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறதுக்காக இங்கே மசாஜ் பண்ணுற இடத்த தேடி போறாரு. சொல்லப்போனால் அவரோட எண்ணத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட பொன்னியுமே வந்து அவருக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கரெக்டாக அங்கே அப்போ அவர் சுந்தர் போகிறதுக்கு முன்னாடி இவங்க போயிட்டு இந்த மாதிரி வந்து அதோட டீட்டெயிலாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த செக்யூரிட்டியுமே இருந்துக்கிட்டு கண்டிப்பாக வந்து இது ரொம்ப வந்து கண்டிஷனான மசாஜ் சென்டருமா, கண்டிப்பாக பொண்ணுங்களுக்கு பொண்ணுங்களும் பசங்களுக்கு பசங்களும் தான் வந்து மசாஜ் பண்ணுவாங்க, அந்த விதத்தில் எந்த விதமான தப்பும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பக்காவாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே பொண்ணையுமே இருந்துக்கிட்டு கண்டிப்பாக இன்னைக்கு இந்த மாதிரி கெட்ட புத்தி இருக்கிற சுந்தருக்கு கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு நல்ல பாடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அதை கேஷுவலாக விட்டுறாங்க. ஆனால் சுந்தருமே போய் ரூமுக்குலாம் போய் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இன்னைக்கு மஜா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் எனக்கு மசாஜ் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த மாதிரி ஆயுர்வேத மசாஜ் வந்து பண்றதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே போய் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரெண்டு ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அவங்களுமே வந்து பாடி பில்டர் மாதிரி பக்காவா இருந்துக்கிட்டு இந்த பக்கம் சுந்தரை போட்டு கையை காலையும் போட்டு அழுத்தி ஒரு வழியா ஆக்கிடுறாங்க. இந்த சுந்தரமே வந்து நம்ம ஒண்ணு நினைச்சோம், ஆனா நமக்கு நடந்தது வேற ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சோகத்தோட அவருமே வெளியில வராரு. வெளியில சுந்தரமே இந்த மாதிரி வர்றதை பார்த்த உடனே பொன்னிக்குமே அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, இந்த மாதிரி கெட்டது நினைச்சா கெட்டதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுல யோசிச்சுக்கிட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சுந்தரமே ரொம்ப உடம்பு வலியோட ஆடி அசைஞ்சு இந்த பக்கம் ஃபேமிலியோட எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிற இடத்துக்கு வராரு. அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது என்னாச்சு சுந்தர், எங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் கார்த்திக்குமே இருந்துகிட்டு நீங்க ஆயில் மசாஜ் போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா கண்டுபிடிச்சிடறாங்க. அதே நேரம் பொன்னியுமே இருந்துகிட்டு இந்த மாதிரி வந்து கை கால் பிடிச்சு வர இடத்துக்கு சுந்தர் வந்து போயிட்டு இருந்தாப்ல, நான் போய் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை சொன்ன உடனே வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பவானியுமே கொஞ்சம் டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இங்க கார்த்திகே இருந்துகிட்டு இங்க சுந்தரை டீஸ் பண்ற மாதிரி, என்ன சுந்தர் கேரளா சேச்சிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணி விட்டாங்களா உங்களுக்கு மசாஜ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்கறாங்க. ஆனா இந்த பக்கம் சுந்தரோட மனசுல இருக்கிறதோ நீங்க வேற சேச்சிங்கெல்லாம் கிடையாது, சேட்டான்கள் தான் பண்ணி விட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒரு வழி ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சுந்தர் தான் பட்ட அவஸ்தையெல்லாம் எங்க வீட்டுல எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்ப சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல இங்க சுந்தரோட மனசுலயுமே வந்து இந்த பொண்ணு என்ன ஃபாலோ பண்ணிருக்கா போல இருக்கே, இவளுக்கு எப்படி நான் மசாஜ் சென்டர் போன விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே தன்னோட மனசுலயே ஒரு பக்கம் கொஸ்டினா கேட்டுட்டு இருக்காரு. அதே நேரம் இங்க பொண்ணியுமே இருந்துகிட்டு அங்க சுந்தர் படுற பாட பார்த்து ரொம்பவே ஜாலியா ரசிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து சரி சரி இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல, ஃப்ரீயா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை இக்னோர் பண்ணிட்டு எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. ஆனா அதே நேரத்துல இங்க பொன்னி சக்தி எப்பவும் போல தன்னோட ரூம்குள்ள தூங்கலாம்னு சொல்லி போனதுக்கு அப்புறம் இங்க பிரீத்தியுமே வந்து மறுபடியுமே மனசு கேட்காம இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சிறைய விடக்கூடாது, எப்படியாவது பிரிச்சாகணும், இன்னும் ரெண்டு நாள் தான் நம்ம இங்க இருக்க போறோம், இந்த ரெண்டு நாள் மட்டும் நம்ம இதை பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பண்றதுதான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு எண்ணத்தோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் வந்து அங்க பிரீத்தி தான் room to Sakthi room, Sakthi room to தான் ரூம்னு சொல்லிட்டு அந்த வாசல் வரைக்கும் திருப்பி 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 நடந்துகிட்டே இருக்காங்க. ஆனா இது எதுவுமே நினைக்காத மாதிரி இங்க கார்த்திகேயுமே வந்து அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இங்க பிரீத்தி என்ன பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த யதார்த்தமா கவனிக்கிறாரு. சொல்லப்போனா அவர் ஏற்கனவே வந்து ஒரு நாள் முன்னாடியே பிரீத்தி மேல கொஞ்சம் அவருக்கு டவுட் வந்திருக்கும். அந்த டவுட்டை வெளியில காட்டிக்காம அவங்கள செக் பண்றதுக்காகவே அந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. அப்ப பிரீத்தி பண்ற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அவ பண்றது தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துக்கு நம்ம வந்து சரியான ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே டேரக்டா இந்த பக்கம் பவானியோட ரூமுக்கு போறாங்க. அங்க போயிட்டு சிவானி பாப்பாவுமே கூப்பிடுறாங்க. நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் லைட்டா வெளியில வாக் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவானி பாப்பாவுமே அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. அப்ப பவானி இருந்துகிட்டு இந்த பக்கம் குளிர்ல ஏன்டா போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க ஜாலியா போயிட்டு நானே கொண்டு வந்து சிவானி பாப்பா விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷிவானி பாப்பாவுமே கூப்பிடுறாங்க. அவங்களுமே வந்து தூக்கமே வராததுனால இந்த பக்கம் கார்த்திக் கூட ரொம்ப ஹாப்பியா அவங்களுமே கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா பிரீத்தி இதுக்கு மேல நம்ம தயங்கக்கூடாது, கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை தட்டுறதுக்கு தயாராயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க சக்திக்கும் பொன்னிக்கும் உள்ள வந்து ஒரு சின்ன வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. சொல்லப்போனா இங்க ரூம் சர்வீஸ் கிளீன் பண்றவங்க அந்த பில்லோல வந்து கிட்டத்தட்ட நாலு பில்லோ இருந்ததுல ரெண்டு பில்லோ எடுத்துட்டு போயிருப்பாங்க. வெறும் ரெண்டே ரெண்டு பில்லோ மட்டும் தான் அங்க ரூம்குள்ள இருக்கு. அதை பார்த்தோன்னா பொன்னியுமே வந்துட்டு சரி சக்தி இந்த மாதிரி பில்லோ கம்மியா வச்சுட்டாங்க என்னன்னு தெரியல, நான் பேசாம கீழே படுத்துக்கிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா சக்தியுமே ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் பொன்னியை மிரட்டுற மாதிரி, என்ன பொன்னி விளையாண்டுருக்கீங்களா, இங்க அடிக்கிற குளிருக்கு நீங்க கீழே படுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் பொன்னியுமே மிரட்டுறாங்க. இந்த பக்கம் வேற வழி இல்லாம பொன்னியுமே சரி சக்தி நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ நீங்க ஒழுங்கா அங்க படுங்க நான் இங்க படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேருமே மறுபடியுமே அங்க கட்டில படுக்கிறதுக்கு தயாராகிறாங்க. ஆனா அதே நேரத்துல எங்க பிரீத்தியுமே கதவை தட்டலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ற டைம்குள்ள எங்க சிவானி பாப்பாவுமே பிரீத்தியத்தை இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பிரீத்தியுமே டக்குன்னு திரும்பி பார்த்தா சிவானி நின்னுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா கொஞ்சம் தூரத்துல இருந்து கார்த்தியுமே நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்ப இவர் பிளான் பண்ணி தான் அமைச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாததுனால இங்க என்ன பண்ற சிவானி அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இல்ல பிரீத்தி நானும் கார்த்தி மாமாவும் இந்த பக்கம் வந்து அப்படியே ரவுண்ட்ஸ் வரலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்துல பிரீத்தியுமே வந்து இந்த பக்கம் சக்தி ரூம் முன்னாடி இருக்கிறத பார்த்தாங்க அப்படின்னா ஏதோ நினைச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து டக்கு டக்குன்னு வேக வேகமா வெளியில வராங்க. ஆனா இதை தெளிவா புரிஞ்சுக்கிட்ட கார்த்திக்குமே வந்துட்டு என்னாச்சு பிரீத்தி சக்தியோட ரூமுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கு, ஏதாவது சொல்லணுமா இல்ல உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து எல்லாத்தையும் நேர்ல இருந்து பார்த்த மாதிரி பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட்டா யோசிக்கிறாங்க. இல்ல உங்களுக்கு ஏதாவது தைலம் ஏதாவது மெடிசன் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்க, என்கிட்ட கூட இருக்கு, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், அதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த பக்கம் பிரீத்தி வந்து இல்ல எனக்கு தைலம் தேவை, அதுக்காக தான் நான் அந்த சக்திகிட்ட கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்படியே அவங்களையுமே கூட்டிட்டு இந்த பக்கம் சிவானி பாப்பாவோட தன்னோட ரூமுக்கு நடந்து போறாங்க. அங்க போயிட்டு அங்க பிரீத்திக்கு தேவையான அந்த தைலத்தையுமே எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுத்துட்டு ஓகே பிரீத்தி நீங்க இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவங்களுமே வெளியில வராங்க. உடனே பிரீத்தியுமே இருந்துட்டு என்னாச்சு கார்த்திக் நீங்க எப்ப இங்க வெளியில வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ எனக்கு தூக்கமே வரல, அதனாலதான் சரி ரெசார்ட்டை லைட்டா அப்படி சுத்தி வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் ரெசார்ட் விட்டு வெளியில வராங்க. இப்ப பிரீத்திக்குமே புரிஞ்சிருச்சு, சொல்லப்போனா இப்ப நம்ம வெளியில இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கார்த்திகிட்ட மாட்டிக்குவோம், அதனால எதை பத்தியும் யோசிக்காம நம்மளோட ரூம்குள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட ரூம்குள்ள போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கார்த்திக் சிவானி பாப்பா அவங்க நடந்ததுக்கு அப்புறம் எங்க சிவானி பாப்பாவுக்குமே தூக்கம் வந்துருது. அதை புரிஞ்சுக்கிட்ட கார்த்தியுமே வந்து சரி சிவானி நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவானி பாப்பாவை பவானியோட ரூம்ல கொண்டு போய் விட்டுட்டு அப்ப கார்த்தியுமே தன்னோட ரூமுக்கு போறதுக்காக கரெக்டா கிளம்பி போயிட்டு இருக்காரு. ஆனா அந்த நேரத்துல யதார்த்தமா இந்த பக்கம் வெளியில ஏதோ சவுண்டு கேக்குது. என்னன்னு பார்த்தா எப்பவும் போலே பிரீத்தி தன்னோட ரூமை விட்டு வெளியில வந்தது மட்டும் இல்லாம இங்க கரெக்டா பொன்னி சக்தி தங்கி இருக்க அந்த ரூமையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதை தெளிவா கவனிச்ச கார்த்தியுமே வந்து அப்ப கண்டிப்பா இங்க சக்தியும் பொன்னியும் ஒண்ணு சாரமா இருக்கிறதுக்கு இங்க பிரீத்தி தான் முழு காரணங்கிறது எனக்கு நல்லா புரியுது, இந்த விஷயத்த நம்ம தடுத்தாகணும், அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நைட் இங்க பொன்னியும் சக்தியும் இந்த பிரீத்தி டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே டேரக்டா தன்னோட ரூமுக்கு போயிட்டு அவருமே தன்னோட ஐபேட் எடுத்துக்கிட்டு டேரக்டா இந்த பக்கம் வந்து பொன்னி சக்தி ரூம் முன்னாடியே உட்கார்றாரு. அங்க உட்கார்ந்து அந்த ஐபேட்ல அவருமே மொபைலை நோண்ட ஆரம்பிக்கிறாரு. அப்ப பிரீத்தியுமே யதார்த்தமா இந்த பக்கம் எட்டி பார்த்ததை பார்த்துட்டு கரெக்டா இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துகிட்டு யார் இந்த கார்த்தி சம்மந்தமே இல்லாம எதுக்கு எடுத்தாலும் இந்த பக்கம் சக்தி பொண்ணு விஷயத்துல தலையிட்டுட்டே இருக்கான், எதுக்காக அவன் ரூமை விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. பட் இருந்தாலும் இதுக்கப்புறம் வெளியிலயும் வர முடியாது அப்படிங்கிறதுனால தன்னோட ரூம்குள்ள போயிட்டு தன்னோட நிலைமையை நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திக் ஒரு வழி கட்டினாதான் இங்க பொன்னியும் பிரீத்தி நம்மளால பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட மனசுல யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா இந்த பக்கம் விடிஞ்சு வருது. அடுத்த நாள் காலையில சண்முகமே வாக்கிங் போறதுக்காக சரி நம்ம கார்த்தியும் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா கார்த்தியோட ரூமுக்கு போறாங்க. ஆனா அங்க போனா ரூம்ல கார்த்தியும் இல்ல. உடனே கார்த்தி தேடிட்டு இந்த பக்கம் வெளியில வராங்க. பார்த்தா சக்தி பொன்னி ரூமுக்கு வாசல்ல அங்க இருக்கிற பெஞ்சிலுமே இந்த பக்கம் வந்து கார்த்தி படுத்து தூங்கிட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பயங்கரமா சண்முகம் சாக்காயிட்டு, டேய் இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க, இங்க எதுக்குடா தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இந்த பக்கம் கார்த்தியுமே இடிஞ்சிருச்சா, எனக்கு தெரியவே இல்லை, சரி சரி ஓகே இரு, என் ரூமுக்கு போய் நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன், ஒரு நிறைய வேலை இருக்கு நமக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கலக்கத்தோடய அவருமே அங்கிருந்து தன்னோட ரூமுக்கு போறாரு. ஏண்டா எங்கடா ஃப்ரெஷ் ஆக போறா, வாக்கிங் போலாம்டா அப்படின்னு சொல்லி சொல்றப்போ, வாக்கிங் எல்லாம் விட இங்க பெரிய விஷயம் இருக்குப்பா, நீ பொறுமையாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக்குமே தன்னோட ரூமுக்கு போய் ரெடி ஆயிட்டு வராரு. ரெடி ஆயிட்டு வந்த உடனே இந்த பக்கம் வந்து சுந்தரமே காஃபி ஷாப் கூட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கூட்டிட்டு போறாரு. அங்க போயிட்டு தான் இந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இது கேட்கறப்பதான் இந்த பக்கம் சுந்தருக்குமே புரிய வருது, அப்ப பிரீத்தி தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்ல போனா இன்னுமே அவங்களுக்கு இன்னும் சக்தி மேல ஒரு ஈர்ப்பு இருக்கு, அந்த விஷயத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ண மட்டும் தான் இங்க பொன்னியும் சக்தியும் ஒண்ணு சேர்க்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் இதுக்கு என்னடா பண்ணலாம் கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இதுக்கு நான் தெளிவான பிளான் வச்சிருக்கேன், பிரீத்தியை மட்டும் நம்ம வந்து கண்டிப்பா பொன்னி சக்தி கிட்ட நெருங்க விடக்கூடாது, அதை மட்டும் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியா பொன்னியும் சக்தியும் ஒண்ணு சேர்த்துடலாம். அதனால பிரீத்தி தான் இனிமேல் நம்மளோட டார்கெட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரீத்தியை கூடிய சீக்கிரத்துல இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு உண்டான வழியை பார்க்கணும். அதோட முதல் கட்டமா அவங்களோட அப்பா அம்மா எங்க இருக்காங்கிற விஷயத்த நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். ஏன்னா அப்பந்தான் அவங்க அப்பா அம்மா கிட்ட நம்ம இங்க பிரீத்தி அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லா யோசிச்ச இந்த பிளான் மொத்தத்தையுமே இங்க சண்முகத்திட்ட சொல்லிட்டு இருக்காரு. இது கேட்ட உடனே சண்முகமே கண்டிப்பா இதை நம்மளால முடியும், இதை நம்ம தெளிவா செஞ்சோன்னா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா இந்த பக்கம் பிரீத்தியோட அம்மா அப்பா எல்லாம் எங்க போனாங்க அப்படிங்கிற விஷயத்த பத்தி சண்முகத்திட்ட சொல்லி அவங்க ஃப்ரெண்டு மூலமா விசாரிக்க சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இங்க கொடைக்கானல் வந்திருக்க பயணத்தை நம்ம சிறப்பா முடிக்கணுங்கிறதுக்காக இங்க பிரீத்தியை நான் கவனிச்சுக்கிறேன், சொல்லப்போனா பிரீத்தி எப்பவுமே பிஸியா வச்சுக்கிறது என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி பிரீத்தி கிட்ட கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ற மாதிரி அவங்களுமே கொஞ்சம் ஃபிளர்ட் பண்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. பிரீத்தியுமே இந்த விஷயம் பிடிக்காம தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்களை என்னோட வழிக்கு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்தியுமே ஒரு உத்வேகத்தோட இருக்காரு. சொல்லப்போனா இங்க இவங்க நினைக்கிறது நடக்குதா இல்ல பிரீத்தியோட பிளான் படி இங்க பொன்னி சக்தி அவங்க பிரிச்சிருவாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பா இனி வரப்போற எபிசோட்ல தான் கைஸ் கண்டிப்பா பார்க்கணும் நம்ம. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.